ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து சொல்லுவார், காவேரி ஏதோ நடந்திருக்கு, ஆனால் நீ என்கிட்ட இருந்து மறைக்கிறம்மா, என்ன விஷயம் சொல்லுமான்னும் போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னும் போது விஜய் வந்து சொல்லுவார், நீ அந்த ராகினி கூட போயிட்டு வந்ததுலேருந்து தான் நீ இப்படி இருக்கிற, நான் எங்கே போய் கேட்டால் இதோட விஷயம் எனக்கு தெரியும், நான் போய் ராகினி கிட்ட போய் கேட்க போகிறேன்னு ஒரு கட்டத்தில் நம்ம விஜயை வந்து காவேரி வந்து கையில் பிடிச்சிடுவாங்க. வேண்டாங்கன்னும் போது இல்லை இல்லை நான் போய் கேட்டே ஆகணும் போது விஜயை வந்து நம்ம காவேரி வந்து அப்படியே அக் பண்ணி அழுவாங்க. என்னம்மா ஆச்சு உனக்கு, ஏன்டா ஏன் இப்படியெல்லாம் இருக்கிற, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, நீ பேசாத இருக்கிறதே எனக்கு தலையை வெடிச்சு போகிற மாதிரி இருக்குது காவேரி, ப்ளீஸ் உனக்கு என்ன ஆச்சு சொல்லு, இப்படியெல்லாம் இருக்காது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னும் போது இல்லைங்க எனக்கு என்னோடய அப்பாவோட ஞாபகம் வந்துச்சு, அதால் தான் நான் இப்படி இருக்கிறேன். இருக்கட்டும், உன்னோட அப்பா ஞாபகம் வந்தால் நீ உன் வீட்டுக்கு போ, உன் அக்கா தங்கச்சியோடு இரு, நீ ஏன் இப்படி இருக்கிற, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது காவேரி, இப்படியெல்லாம் இருக்காதே, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னும் போது சரி நான் சரியாயிடுறேன், நீங்கள் சமாதானமாக இருங்க போது நீ நல்லா இருந்தால் தான் என்னால் நல்லா இருக்க முடியும், இந்த மாதிரி நீ இருந்தால் என்னால் எப்படி இருக்க முடியும் நம்ம சரின்ட்டு விஜய் வந்து அப்பா வேறு லெவலில் காவேரியை தாங்குறாருங்க. விஜய்னால வேறு.